உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா இந்த ப- பூரி சங்கராச்சாரியாருடைய அஹ், சில ஸ்பீச்சஸ் இருக்கு, நீங்க கேளுங்க. அவர் ஒரு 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 ஆன்சர் சொல்றாரு, எவ்வளவு கிளவர் ஆன்சர் பண்றாரு தெரியுங்களா? ஒருத்தன் கேட்குறான், என்ன உம், கோயில்ல வந்து இதை தாண்டி அவன் வரக்கூடாது, அதை தாண்டி அவன் வரக்கூடாதுன்னு அஹ், வர்ணாசிரம தர்மத்தின்படி நீங்க தடை சொல்றீங்களே, சனாதன தர்மத்தின்படி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். அவன் கேட்குற கொஸ்டின் அப்படியே, இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஒருத்தன் மேல போடுறீங்களே, அது நியாயமா அப்படின்னு. வெரி கிளவர் அவர். அவர் சொல்றாரு, யாருக்கு தான் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை? உனக்கு மட்டும் தான் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா? எனக்கு கூட தான் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. நான் வந்து நெருப்பை தொடக்கூடாது, சன்னியாசி ஆகிட்டா நெருப்பை தொடக்கூடாது. இப்போ யாராவது எனக்கு அன்னைக்கு சாப்பாடு கொடுக்காட்டி அன்னைக்கு முழுக்க நான் பட்டி தான் கிடக்கணுமே ஒழிய நான் சமைச்சு சாப்பிடக்கூடாது. So there is a restriction for me. யாருக்கு தான் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை? அவனுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்க மாதிரி எனக்கும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. ரெஸ்ட்ரிக்ஷனை வந்து நீ ஒரு பெரிய விஷயமா இந்த உலகத்துல பேசாத. இப்படி ஆர்கியூ பண்ணிட்டே வந்து சார் ஃபைனலா ஒரு பாயிண்ட் அடிச்சார் சார். என்னங்கிறீங்க, கிளவர்னஸ் அடிக்கிறாரு. என்ன, இங்கதான் அந்த மாதிரிலாம் வேறுபாடு இருக்கும் மொழியோ சொர்க்கத்துல நாங்கெல்லாம் ஒன்னா தான் இருப்போம். நீங்க வேணா கேளுங்க சார், யூடியூப்ல போய் ரிப்ளைஸ் ஃப்ரம் பூரி சங்கராச்சாரியா அப்படிங்கறத போடுங்க. கடைசியா அப்படி முடிக்கிறாரு சார். இங்கெல்லாம் அந்த மாதிரி அப்படிலாம் இருப்போமே ஒழிய நாளைக்கு சொர்க்கத்துக்கு போயிட்டு நாங்கெல்லாம் எல்லாம் ஒன்னா இருப்போம். அங்க ஒன்னா இருக்கலாம்னா இங்கேயே இருந்து தொலைக்கலாம்ல. இது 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 எவ்வளவு அ, நமக்கு நம்மால விளங்கிக்கவே முடியல பாருங்களேன். அங்கேயே ஒன்னா இருக்கலாம்னா இங்கேயே இருக்கக்கூடாது. ஆன்சரே இல்லை நம்ம கிட்ட.